Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம லக்ஷ்மி காயினில் ஒர்க் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ லக்ஷ்மி காயின் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ நான் இதையுமே நம்ம க்ளூ மாதிரி பேஸ்ட் பண்ணி தான் வந்து போடணும். க்ளூவில் வந்து அப்ளை பண்ணி காய வச்சுட்டு போடுங்க. ஸோ நான் வந்து இப்போ பீட் ஒர்க்கு தான் வந்து கொடுக்க போகிறேன். ஓகே, பீட் ஒர்க்கு தான் வந்து நான் வந்து 4 mm பீடு வந்து எடுத்திருக்கேன், ஆன்டிக் பீடு. ஸோ த்ரெட்டை வந்து நார்மலாக நம்ம மேலே எடுத்துகிட்டு ஸோ ஒரு ஒரு பீடாக பொறுமையாக ஸ்டிச் பண்ண போகிறோம் இந்த லக்ஷ்மி காயினை சுற்றி. ஸோ பொறுமையாக ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் சுகர் பீடு இல்லை 2 mm பீடு, உங்களுக்கு என்ன சைஸ் பீடு வேணுமோ அந்த சைஸ் பீடுக்கு வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து 4 mm பீடு வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்றத நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். ஓகேவா? ஸோ நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு என்ன பீட் வேணுமோ அந்த மாதிரி பீடை வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ கஸ்டமர் உங்களுக்கு லக்ஷ்மி காயின் வச்சு கேட்குறாங்க அப்படின்னா ஸோ இந்த ஒர்க்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட்டாக இன்னாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுறேன். உள்பக்கமாக எப்பயுமே வந்து போடுங்க. ஸோ வெளிப்பக்கம் உங்களுக்கு என்னாட் வந்து ஸோ அவ்வளோதான், ஃபுல்லாக இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ கம்ப்ளீட் பண்ணிட்டு லாஸ்ட்டில் நம்ம என்ன பண்ணுவோம், எண்ணாட் போடுவோம் இல்லையா? ஸோ எண்ணாட் எப்படி போடுவோம், ரெண்டு லூப்பை எடுத்துட்டு செகண்ட் லூப்பில் நீடியில் விட்டு ஃபஸ்ட் லூப்பை செகண்ட் லூப்பில் நீடியில் விட்டு ஃபஸ்ட் லூப்பை செகண்ட் லூப்புக்குள்ளார கொண்டு வந்து கீழே இருக்க த்ரெட்டை எடுத்தோன்னா எண்ணாட் வந்து விழுந்துடும். ஸோ ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்சது தான். ஸோ த்ரெட் எக்ஸஸாக இருந்ததுன்னா நீடியில் கீழே விட்டுட்டு இழுத்து விட்டிங்க அப்படின்னா த்ரெட்டு வந்து கரெக்டாக வந்து போயிடும். ஸோ இப்போ லக்ஷ்மி காயின் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது வந்து பார்த்திங்களா? ஸோ இந்த மாதிரி லக்ஷ்மி காயின் வச்சு வந்து போடுறது மோஸ்ட்லி பிரைட்ஸ்க்கு வந்து நிறைய வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் ஆரி கிளாஸ் வந்து வெறும் 100 ரூபாய் பேமெண்ட்டுக்கு வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னாவே உங்களுக்கு தாராளமாக கண்டிப்பாக வந்து ரிப்ளை வந்து வரும். ஓகேவா? ஸோ இது ரொம்பவே வந்து அழகாக இருக்குது. லக்ஷ்மி அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் பாசிட்டிவிட்டி. ஸோ நல்லாவே இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கிளாஸில் வந்து நீங்கள் thread work, bead work, zardozi work, cut work, mirror work, இந்த மாதிரி காயின் ஒர்க்கு எல்லாமே வந்து கற்றுப்பீங்க ப்ளவுஸ் மார்க்கிங்கோட. ஸோ ஆரியில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் போதும். ஸோ ஆரியில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.